மருத்துவ படிப்புக்காக ஆண்டுதோறும் நடத்தப்படும் நீட் தேர்வில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. இதன் பின்னணி நாடு முழுவதும் நீட் தேர்வுக்கு எதிராக எழுந்துள்ள அதிருப்தி குரல், இதுகுறித்து நீதிமன்றம் தெரிவித்துள்ள கருத்துக்கள் என்ன என்பது குறித்து செய்தி அறையிலிருந்து நமது தலைமை செய்தியாளர் எழிலரசன் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். எழிலரசன், இந்த ஆண்டு நடைபெற்ற நீட் தேர்வில் பல்வேறு குளறுபடிகள் இருந்ததாக குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. தற்போது இந்த நீட் தேர்வை எப்படி ஒழுங்காக நடத்துவது என்பது குறித்து உச்சநீதிமன்றமும் தேசிய தேர்வு முகமையிடம் ஒரு விளக்கம் கேட்டிருந்தது. இது குறித்தான கூடுதல் விவரம் என்ன?
ஸ்ரீதர், இப்போ பார்த்தீங்கன்னா நீட் தேர்வுக்காக, அதாவது மருத்துவ படிப்புக்காக நடத்தப்படுகிற அந்த நீட் தேர்வுக்கு எதிராக தற்போது நாடு முழுவதும் அதிருப்தி குரல்கள் எழ தொடங்கி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக நீட் தேர்வையே ரத்து செய்துவிட வேண்டும் என்ற குரல் பல்வேறு மாநிலங்களிலும் ஒலிக்க தொடங்கியிருக்கிறது. அதற்கு அச்சாரம் போட்டது போல ஏற்கனவே நீட் தேர்வுக்கு எதிராக குரல் எழுப்பி வந்த ஒற்றை மாநிலம் தமிழகம் என்பதை நாம் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா சுமார் 540 கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள் செயல்பட்டு வருகிறது. 80,000க்கும் அதிகமான இருக்கு, அதாவது சீட்டுகள், மருத்துவ சீட்டு எவ்வளோ இருக்குன்னா 80,000 சீட்டுகள் வந்து இருக்கிறது, இருக்க இடங்கள் இருக்கிறது. அந்த இடத்திற்கான தேர்வு தான் தற்போது தேசிய தேர்வு முகமை நீட் தேர்வு என்ற ஒரு தேர்வின் மூலமாக அவர்கள் நடத்தி வருகிறார்கள். இந்த தேர்வு ஆண்டுதோறும் நடக்கிறது. 12ஆம் வகுப்பை யாரெல்லாம் தேர்வு செய்ய தேர்ச்சி பெறுகிறார்களோ அவர்களெல்லாம் நீட் தேர்வு எழுத முடியும். அதற்காக தனியாக பயிற்சி கூடங்கள்லாம் வைத்து தற்போது மாணவர்கள் கடுமையாக பயிற்சிகளை எடுத்து அந்த நீட் தேர்வை அணுகி வருகிறார்கள். பலர், பல்வேறு மாணவர்கள் இதில் வந்து தோல்வி அடைகிறாங்க, பலர் வெற்றி பெறுகிறார்கள். இதெல்லாம் ஒரு தனி கதை. தமிழகத்திற்கு என்று இந்த நீட் தேர்வு தொடர்பாக பல்வேறு வரலாறு இருக்கிறது, பல துயர சம்பவங்கள் இருக்கிறது. நீட் தேர்வில் முறையாக தேர்ச்சி பெற முடியவில்லை என்ற காரணத்தினால் தமிழக மாணவர்கள் பலர் தற்கொலை செய்து கொண்ட வரலாறு தமிழகத்திற்கு உண்டு. தொடர்ந்து நீட் தேர்வுக்கு எதிராக குரல் கொடுத்து வருகிற மாநிலமாக தமிழகம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் தான் தற்போது நாடு முழுவதும் தற்போது நீண்டிருக்கிறது. அதனுடைய நீட்சியாக, தமிழகத்தினுடைய போராட்டத்தினுடைய நீட்சியாக தற்போது நாடு முழுவதும் நீட் தேர்வுக்கு எதிரான குரல்கள் எழ தொடங்கி இருப்பதை நாம் இப்போது பார்க்கலாம். இதற்கு காரணம் என்னன்னா, இந்த நீட் தேர்வு என்பது முறையாக நடைபெறவில்லை, இதில் பல்வேறு குளறுபடிகள் இருக்கிறது, நீட் தேர்வு முறையாக நடத்தப்படுவதில்லை, வினாத்தாள்கள் எல்லாம் வந்து கசிகிறது, வினாத்தாள்களை பல லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கி பல மாநிலங்கள் இதில் முறைகேடில் பல மாணவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்ற தகவல் எல்லாம் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த நீட் தேர்வு தொடங்கியது முதலிருந்தே இதற்கு எதிராக பல்வேறு அதிருப்தி குரல்களுக்கு மத்தியில் இந்த நீட் தேர்வு முறையாக நடக்கல என்ற பல்வேறு தகவல்கள், அதிருப்திகள்லாம் தொடர்ந்து இருக்கிற நிலைமையில் தான் தற்போது ஆதாரப்பூர்வமாக பல தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மகாராஷ்டிர மாநிலத்தில் நடந்த அந்த நீட் தேர்வில் ராஜஸ்தானை சேர்ந்த சில மாணவர்கள் 20 லட்சம் ரூபாய் ஒரு வினாத்தாள் என்று விலை கொடுத்து வாங்கி அவர்கள் தேர்வு எழுதியிருக்கிறாங்க. முறைகேடு செய்து அவர்கள் இந்த தேர்வை அணுகியிருக்கிறார்கள், அதன் மூலமாக அவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் என்ற தகவல் எல்லாம் ஆதாரப்பூர்வமாக கிடைத்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் முதலிடத்தில் அந்த நீட் தேர்வில் தேர்ச்சி பெறுவதே மிகப்பெரிய ஒரு சவாலான காரியம் என்று இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட 67 மாணவர்கள் 720க்கு 720 என்று மதிப்பெண்கள், அதாவது முதல் மதிப்பெண் நீட் தேர்வில் உச்சபட்ச மதிப்பெண் எதுவென்றால் 720. அந்த முதல் இடத்தை 67க்கும் அதிகமான மாணவர்கள் பெற்றிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அந்த மாணவர்கள் எல்லாம் அதில் 7 பேர் ஒரே மையத்தில் படித்தவர்கள், ஒரே இடத்துல தேர்வு எழுதியவர்கள். இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை கிளப்பி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த நீட் தேர்வு என்பது முறையாக நடத்தப்படுவதில்லை, இதில் பல்வேறு அரசியல் பின்னணிகள்லாம் இருக்கிறது என்ற தகவலெல்லாம் வெளியாகி பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு வினாத்தாள் பிழையாக கொடுத்து விட்டார்கள் என்ற காரணத்தினால கிட்டத்தட்ட 1563 மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் கொடுத்திருக்கிறார்கள். அப்படி என்றால் இந்த கருணை மதிப்பெண் ஏன் அந்த 1563 மாணவர்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டது என்று பல பெற்றோர்கள், பல மாணவர்களுடைய பெற்றோர்களெல்லாம் கேள்வி எழுப்பி இது தொடர்பாக பல வழக்குகள் உச்சநீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறது. கிட்டத்தட்ட 50க்கும் அதிகமான மனுக்கள், பெற்றோருடைய மனுக்கள், மாணவருடைய மனுக்கள் உச்சநீதிமன்றத்தினுடைய கதவை தட்டியதன் காரணமாக தற்போது உச்சநீதிமன்றமும் இந்த விவகாரத்தில் தலையிட்டிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை அந்த நீட் தேர்வு நடத்துகிற தேசிய தேர்வு முகமைக்கு வைத்திருக்கிறது. இதுதான் தற்போது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. ஏற்கனவே தமிழகத்தில் மட்டும்தான் இந்த நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு இருக்கிறது, வேறு எந்த மாநிலத்திலும் எதிர்ப்பில்லை, எல்லா மாநிலங்களும் நீட் தேர்வை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்றெல்லாம் பேசப்பட்டு வந்த நிலைமையில்தான் தற்போது இந்த நீட் தேர்வில் தொடர்ந்து நடந்து வருகிற இந்த குளறுபடிகள், முறைகேடுகள் எல்லாம் தற்போது எல்லா மாநிலத்தையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. நீட் தேர்வு வேண்டவே வேண்டாம், இது ஒட்டுமொத்தமாக ஊற்றி மூடப்பட வேண்டிய ஒரு தேர்வு, அனாவசியமான தேர்வு, அவசியமற்ற தேர்வு என்ற குரல்கள் பல மாநிலங்களில் ஒலிக்க தொடங்கியிருக்கிறது. நமது அண்டை மாநிலமான கர்நாடகம் இப்போது நீட் தேர்வுக்கு எதிரான போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள். மேற்கு வங்கம், பீகார், ராஜஸ்தான் உள்ளிட்ட மராட்டியம், ஏனென்றால் அது பாஜகவுடைய கூட்டணி கட்சி தான் அங்கே ஆட்சியில் இருக்கிறது, சிவசேனா. அந்த ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் செயல்பட்டிருக்கிற அந்த அரசும் கூட தற்போது இந்த நீட் தேர்வு முறையாக நடைபெறவில்லை, இந்த நீட் தேர்வை முழுவதுமாக ரத்து செய்ய வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். அப்படி என்றால் பாஜக ஆட்சி செய்கிற மாநிலங்களில் கூட நீட் தேர்வுக்கு எதிரான ஒரு கருத்து, நீட் தேர்வுக்கு எதிரான அலை தற்போது எழத் தொடங்கி இருக்கிறது. இதில் உச்சநீதிமன்றம் என்ன கருத்து சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நாம் தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கிறது. உச்சநீதிமன்றம் இந்த நீட் தேர்வில் என்ன சொல்றாங்கன்னா, இந்த தேர்வு முகமை இருக்கிறார்கள் அல்லவா, தேசிய தேர்வு முகமை, அவர்கள் இந்த முறைகேடு தடுப்பதற்கு, இந்த முறைகேடில் ஈடுபட்டவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள், மாணவர்கள் மத்தியிலும் பெற்றோருடைய மத்தியிலும் இந்த நீட் தேர்வு தொடர்பாக நம்பிக்கையை ஏற்படுத்துகிற வகையில் என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை எங்களுக்கு தெளிவாக சொல்லுங்கள் என்று விளக்கத்தை கேட்டிருக்கிறார்கள். யாரிடத்தில்? இந்த தேசிய தேர்வு முகமை இடத்துல கேட்குறாங்க. நீங்க நம்பிக்கை ஏற்படுத்த வகையில் அடுத்ததாக நீட் தேர்வு எழுத வருகிறார்கள் அல்லவா மாணவர்கள், அவர்கள் மத்தியில் இந்த நீட் தேர்வு மீது என்ன நம்பிக்கை ஏற்படுத்த போறீங்க, இந்த முறைகேடில் ஈடுபட்டவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீர்கள் என்பதை எங்களுக்கு இப்போதே சொல்லுங்கள், தெளிவாக சொல்லுங்கள் என்று அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பல மாணவர்கள் நீட் தேர்வை தேர்ச்சி பெறுவதற்காக, நல்ல எதிர்கால மருத்துவர்கள் ஆவதற்காக கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார்கள், இரவு பகலாக படித்துக் கொண்டிருக்கிறார்கள், நேர்மையாக தேர்வை எழுதுவதற்கான பல தீவிர முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைமையில சில மாணவர்கள் குறுக்கு வழியில் வந்து மருத்துவராக வேண்டும் என்ற நோக்கத்தில் இப்படி தவறான முறையில் குறுக்கு வழியில் அணுகுவது மிகவும் கவலை அளிக்கிறது, கண்டிக்கத்தக்கது. இப்படி குறுக்கு வழியில் ஒருவர் தேர்ச்சி பெற்று அவர் மருத்துவரானால் அதை கற்பனை செய்து கூட பார்க்கவில்லை. அப்படி குறுக்கு வழியில் தேர்ச்சி பெற்று மருத்துவராகிற அந்த ஒரு மாணவரால் இந்த சமூகம் எந்த அளவிற்கு மோசமான விளைவுகளை எல்லாம் சந்திக்க நேரும் என்பதை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை என்று நீதிமன்றம் இதில் கண்டன குரல்களையும் தேசிய முகமைக்கு கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஜூலை மாதம் 8ஆம் தேதி இந்த விடுமுறையெல்லாம் முடிந்து ஜூலை 8ஆம் தேதி நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் மீண்டும் திறக்கப்பட இருக்கிறது. அன்றைய தினமே எல்லா வழக்குகளையும் சேர்த்து ஒற்றை வழக்காக நீங்கள் தாக்கல் செய்யுங்கள். அதில் அன்றைய அந்த ஜூன் 8ஆம் தேதியே நாங்கள் விசாரணை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இது போன்ற இந்த விசாரணையில், அதாவது 0.001% கூட மெத்தனமாக செயல்படக்கூடாது, அப்படி செயல்பட்டாலும் கூட அது அனைத்தும் முறையாக விசாரிக்கப்பட வேண்டும் என உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கடுமை காட்டியிருக்கிறார்கள். இந்த நிலைமையில மத்திய அரசு என்ன சொல்லிக் கொண்டிருந்தார்கள் என்றால், அதாவது இந்த நீட் தேர்வில் எந்த தவறும் நடக்கவில்லை, தவறு நடப்பதற்கே வாய்ப்பில்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கவில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த மத்திய அரசு தற்போது பல்வேறு மாநிலங்களில் நீட் தேர்வுக்கு எதிராக குரல்கள் எழும்பியிருக்கிற இந்த நிலைமையில, ஆமாம், நீட் தேர்வு நடத்துவதில் சிக்கல்கள் குளறுபடிகள் நடந்திருக்கிறது, வினாத்தாள் கசிவு ஏற்பட்டிருக்கிறது, ஒரு வினாத்தாள் 20 லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட தகவல்கள்லாம் உண்மைதான் என்பதை தற்போது மத்திய அமைச்சகமே தற்போது ஒப்புக்கொண்டிருக்கிறது. கல்வித்துறை அமைச்சர் தற்போது அந்த குற்றச்சாட்டை, மாணவர்கள் வைக்கிற குற்றச்சாட்டை, பெற்றோர்கள் வைக்கிற குற்றச்சாட்டை தற்போது ஏற்க தொடங்கி இருக்கிறார். இதையெல்லாம் நாம் வைத்து பார்க்கும்பொழுது நமக்கு என்ன தெரிகிறது என்றால், நீட் தேர்வுக்கு எதிராக முதல் முதலில் குரல் கொடுத்தது தமிழகம். அது மட்டுமல்லாமல் நமது புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களும் நீட் தேர்வு முழுமையாக ரத்து செய்ய வேண்டும், இது தேவையில்லாத ஒரு தேர்வு, மாணவர்களை மன உளைச்சலுக்கு உள்ளாக்குகிற தேர்வு, நீட் தேர்வு இல்லாமல் தான் தமிழகத்தில் பல சிறந்த மருத்துவர்கள் உருவானார்கள். அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு தேர்வை எடுத்து வந்து மாணவர்கள் மீது திணிப்பது கிராமப்புற ஏழை எளிய மாணவர்களுடைய அந்த மருத்துவ கனவை பறிக்கிற செயல். எனவே நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் கூட குரல் கொடுத்திருந்தார். அப்படி என்றால் தமிழ்நாடு ஒரு சமூக நீதி மண், மக்கள் சார்ந்த மண், மாநில உரிமையை காக்கிற மண். அந்த அடிப்படையில் தான் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களும் குரல் கொடுத்திருந்த நிலைமையில இப்போது இந்த போராட்டம், இந்த குரல் நாடு முழுவதும் ஒலிக்க தொடங்கி இருக்கிறது. தமிழகத்தினுடைய குரல் தற்போது நாடு முழுவதும் ஒலிக்க தொடங்கி இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது.
நாடு முழுவதும் நீட் தேர்வுக்கு எதிராக எழுந்துள்ள அதிருப்தி குரல் குறித்தும் இது தொடர்பாக உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ள கருத்துக்கள் குறித்தும் விரிவாக விளக்கியமைக்கு நன்றி எழிலரசன்.